வணக்கம்ங்க, நான் veeraiyanrealestate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பெரியப்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. veeraiyanrealestateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ ஒன்றுக்குன்னே உங்களுக்கு வருங்க. உங்களிடமும் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு அதிகமாக இருக்குதுங்க. நல்லா நீர்வளம் இருக்கக்கூடிய ஏரியாங்க. மண் வளம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் நல்லா காய்ப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மேட்ச் ஆகுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்குள்ளே லேண்டு வேணும்னு கேட்டிருந்தீங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டு சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுங்க. வில்லேஜுக்கும் நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு மேட்ச் ஆகுங்க. நல்லா நீர் வளம் இருக்குங்க, மண் வளமும் நல்லா இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குங்க, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி எல்லா பர்பஸ்க்குமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக குறைந்த விலையில் இந்த லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க.
லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டி பல்லடத்துக்கு நியரஸ்ட்டாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே லேண்ட் எதுவுமே சேலுக்கு இல்லைங்க. அப்படி இருக்கிற ஒரு சில லேண்டும் பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் எழுபது லட்சம்னு சொல்கிறாங்க. அதோட கம்பேர் பண்ணும்போது இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவாக தான் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபா தான் கேட்குறாங்க. அதிலிருந்தும் நம்ம அனுசரித்து பேசலாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது, nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.